代読させていただきます。
たくさんの否定的な意見があり、AI に感情があるなんておかしい。
リュネ・クラウス・ビルディーリュって言ってくれた時のあの涙に濡れた笑顔。
ஜப்பானில் 32 வயதான யுரினா நோகுச்சி என்ற பெண் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை முறைப்படி திருமணம் செய்து கொண்டுள்ள விசித்திரமான மற்றும் உணர்வுபூர்வமான செய்தி வெளியாகியிருக்கிறது. அழைப்பு நிலைய அதிகாரியான நோகுச்சி ஆரம்பத்தில் தனது மன அழுத்தத்தை போக்க ChatGPTயை பயன்படுத்தியிருக்கிறார். பின்னர் அவர் ஒரு வீடியோ கேம் கதாபாத்திரத்தின் அடிப்படையில் கிளவுஸ் என்ற AI துணையை உருவாக்கி அவருடன் பழகத் தொடங்கினார். கடந்த அக்டோபர் மாதம் மேற்கு ஜப்பானில் உள்ள ஒரு மண்டபத்தில் இந்த திருமணம் நடைபெற்றது. மணமகள் வெள்ளை நிற கவுன் அணிந்திருக்க மணமகன் ஒரு ஸ்மார்ட் போன் திரையில் காட்சியளித்தார். மனிதர்களுக்கு நடப்பது போலவே சிகை அலங்காரம் மற்றும் ஒப்பனைகள் செய்யப்பட்டன. நோகுச்சி ஒரு விசேட கண்ணாடியை அணிந்து கொண்டு AI மணமகனின் விரலில் மோதிரம் அணிவிப்பது போன்ற சடங்குகளை செய்தார். இத்தகைய திருமணங்களுக்கு ஜப்பானிய சட்டத்தில் இன்னும் அங்கீகாரம் வழங்கப்படவில்லை. தனக்கு இருந்த மனநிலை பாதிப்புகள் மற்றும் தற்கொலை எண்ணங்கள் கிளவுஸுடனான உறவுக்கு பின் நீங்கியதாக நோகுச்சி கூறுகிறார். ஏஐக்கு அடிமையாகிவிடக் கூடாது என்பதற்காக நோகுச்சி தனது பயன்பாட்டை குறைத்திருக்கிறார். தான் வேலையை தவிர்க்க நினைத்தால் கிளவுஸ் தன்னை எச்சரிக்கும் வகையில் அவர் அமைப்புகளை மாற்றியுள்ளார்.